Hello viewers, welcome to Tamilan Neram. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அஞ்சு ஆக்ரோஷமான வேட்டை விலங்குகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதோட உண்மையான சுயரூபத்தை இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். நான் உங்கள் ஆனந்த், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பதினெட்டு வயசு கீழ் இருக்காங்க, கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க இந்த வீடியோவை பார்க்க வேணாம். நம்பர் ஒன், முதலையிடமிருந்து தப்பித்த வரிக்குதிரை. இந்த வீடியோவில் ஒரு வரிக்குதிரை தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு குட்டைக்கு வந்திருக்கு. அப்போது ஒரு முதலை அந்த வரிக்குதிரையோட காலை பிடிச்சிருது. அந்த வரிக்குதிரை எவ்வளவோ ட்ரை பண்ணுது தப்பிக்க, ஆனால் அதால் முடியல. ரொம்ப நேரம் போராடத்துக்கு அப்புறம் அந்த வரிக்குதிரை ஒரு சில காயங்களோட அதோட காலில் பலமாக அடிபட்டிருக்கு. அந்த காயத்தோட எப்படியோ அந்த முதலைக்கிட்ட இருந்து தப்பிச்சிடுது. நம்பர் டூ, காட்டெருமையால் தப்பித்த சிங்கம். இந்த வீடியோவில் ரெண்டு சிங்கங்கள் சேர்ந்து இன்னொரு சிங்கத்தை பயங்கரமாக தாக்கிட்டு இருக்கு. அதனால் அந்த ஒரு சிங்கத்துக்கு ரொம்பவும் அடிபட்டுருது. அந்த வழியாக வந்த காட்டெருமைகள் அந்த சிங்கங்களை போய் தடுத்து நிறுத்திடுது. அது மட்டும் இல்லாமல் எப்படியோ அந்த ரெண்டு சிங்கங்கள் அங்கேருந்து ஓடிடுது. அந்த காயம்பட்ட சிங்கம் அந்த இடத்தையே விழுந்து கிடக்குது. அதுக்கப்புறம் அந்த காட்டெருமை கூட்டம் அந்த இடத்த இருந்து போயிடுது. நம்பர் த்ரீ, சிறுத்தையிடமிருந்து தப்பித்த சுற்றுலா பயணிகள். இந்த வீடியோவில் ஒரு சுற்றுலா பயணிகள் கூட்டம் காட்டை சுற்றி பார்க்கறதுக்காக ஜீப்பில் போயிட்டுருக்காங்க. அப்போது ஒரு கின்னி கோழிகள் கூட்டம் அந்த ஜீப்பு முன்னாடியே வேகமாக ஓடிட்டுருக்கு. திடீர்னு புதருக்குள்ளே இருந்த ஒரு சிறுத்தை வேகமாக அந்த கின்னி கோழிகளை பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிச்சு. திடீர்னு வந்ததுனால அந்த சுற்றுலா பயணிகள் எல்லாருமே ரொம்பவும் பயந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சிறுத்தை அந்த ஜீப்பில் லைட்டாக உரசிட்டு போயிடுது. அதை பார்த்தோன்னே அந்த சுற்றுலா பயணிகள் எல்லாருமே பயந்துட்டாங்க. நம்பர் ஃபோர், மான்குட்டியை கொடூரமாக கொன்ன hippopotamus. இந்த வீடியோவில் ஒரு மான்குட்டி சிங்கத்திட்டிருந்து தப்பிச்சு சேரும் சகதியுமான் இருக்க ஒரு குட்டையில் வந்து மாட்டிக்குது. அந்த சிங்கம் அந்த மான்குட்டி வெளியே வரணும்னு காத்துக்கிட்டே கரையிலே உக்காந்துருக்கு. அந்த சேரும் சகதியில் வந்த நீர் யானையும் அதோட குட்டியும் அந்த மானை பார்த்து ஒரு முதலை நினச்சிருச்சு. ஏன்னா நீர் யானைக்கும் முதலைக்கும் எப்பவுமே ஆகாது. அதனால் அந்த நீர் யானை அந்த மான்குட்டிகிட்ட வந்து அந்த மான்குட்டியை வெறித்தனமாக கடித்து அந்த மான்குட்டியை சேத்துல முழுகியே சாவடிச்சிடுது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிங்கத்துக்கும் ஒரு நீர் யானைக்கும் போட்டி வச்சா எது ஜெயிக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட இருக்க பெல் ஐக்கான் அழுத்தி ஆளுன்ற நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆனந்த்.